ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து லஞ்சுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுகாஸ் குட்டிக்கு வந்து ரசம் சாப்பாடு வேணுமாமா. எல்கேஜி குழந்தைங்க, அதனால ரசம் சாதம் தான் வேணும். எல்கேஜி குழந்த மாதிரி ரசம் சாதம் கேட்டாங்க, அதனால ரசம் சாதம் செஞ்சாச்சு. அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிட்டேன். ஆராதனை குட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியல். இங்கே இங்கே கொண்டு வா சுகாஸ். இது வந்து ஆராதனா குட்டிக்கு தயிர் சாதம் உருளைக்கிழங்கு பொரியல். சுகாஸ்க்கு வந்து வெள்ளை சாப்பாடு வச்சுருக்கேன். அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல் வறுவல் இங்கே வருங்க. அப்புறம் ரசம் ஆற வச்சுருக்கேன் கப்பில் ஊற்றி கொடுக்கறதுக்கு. ஏன்னா நேராப்படி, ஏன்னா ரசம் ஊற்றி கிளறினோம்னா நல்லா இருக்காதுல்ல, அதனால தனியாக ஊற்றி கொடுத்துடலாம். சுகாஸ் பெரிய பையன் தானே, அதனால ஊற்றி சாப்பிட்டுக்குவாங்க. ஆராதனா குட்டிக்கு மட்டும் அப்படி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காது அப்படிங்கிறனால தயிர் சாப்பாடு ரொம்ப ஃபேவரட்டுங்கனால அதை வச்சு உருளைக்கிழங்கு வச்சுட்டேன். தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க. அந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எடு. தள்ளி நின்னுக்குங்க, தள்ளி நின்னுக்குங்க. ஸ்நாக்ஸுக்கு வந்து முறுக்கும் வாழைப்பழமும். வாழைப்பழம் வேண்டாமா? வாழைப்பழம் வேண்டாமா? எதுவுமே சத்தானது வேண்டாமாமா. இந்த சாக்லேட்டு, மஞ்சு, இந்த கடலப்பருப்பி, கடலப்பருப்பியோட சத்தானது தான். இந்த மாதிரி இனிப்பு மட்டும்தான் கேட்குறாங்க, இந்த மாதிரி கேட்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு மட்டும்தான் முறுக்கு வச்சிருக்கிறேன்.
ஆராதனா உன்ற இதை எடுவா,
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் இன்னைக்கு. ஓகே, அவங்கள ரெடி பண்ணிட்டு அப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
உன்ற இதை எடு.
ஆராதனா குட்டி இங்கே பாரு, இங்கே பாரு.
அங்க பாரு,
ஏ பொட்டழிஞ்சிரு கம்முன்னு, எதுக்கு இப்படி பண்ணுற? கண்ணை பாருங்க, காலையில சாப்பிட்றதே இல்லை சரியா. ஆராதனா துவைக்காத ட்ரெஸ் மாதிரி பண்ணி வச்சுறது.
அது என்ன அதையும் பா நீ பார்த்ததே இல்லாத மாதிரி பார்த்துட்டு இருக்குது.
இங்கே அத்தை மூஞ்சி நானும் பார்த்துக்கிறேன். அப்படி என்ன ஒளிவட்டம் தெரியுதான்னு பார்த்துக்கிறேன்.
எனக்கு நான் தான் ரெடி பண்ணிட்டேன்.
பார்த்துக்குங்க, இவங்க தான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். நான் இதில் பாதி பூ தான் வைப்பேன். இங்கே பாரு எத்தச்சோடு பூன்னு. கையெடுத்துக்கோ, நசுக்கூடாது.
நாளைக்கு ஒண்ணு தானுங்க. அப்புறம் ஒரு நாளைக்கு வைக்கிற கலவா பூ வச்சுட்டு
நல்லா கட் பண்ணி சொருகியாச்சு மண்டையில்.
ம்.
யாராவதுண்ணா
நேத்து கிளிப்பை பத்திரமா கொண்டு வரேன்னு சொன்னாங்காட்டி நான் அப்படியே அழகா கொண்டு வந்துட்டாங்க சொன்ன உடனே.
ம் ரெண்டு கிளிப்பையும் கையில் வச்சு கொண்டு வந்துட்டாங்க.
ஏ சாமி. எப்படி தள்ளிட்டு வாரத.
சுகாஸ் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொன்ன மாதிரி சுகாஸ் குட்டிக்கு வந்து நூறுரூவா கொடுத்து டிராயிங் காம்படிஷனில் கலந்துக்க சொல்லியாச்சு. ஏன் சுகாஸ், இன்னைக்கு போய் நேம் கொடுத்துருவாங்க.
ஆமா,
நேம் கொடுத்துட்டு பேர் கொடுத்துருவாங்க. வேன் வந்துருச்சு, பார்க்கலாம் சுகாஸ் குட்டி ப்ரைஸ் வாங்குறாங்களான்னு. ஏன் சுகாஸ், இங்கே வேறு சுகாஸ், அழுகக்கூடாது, ரெண்டு பேரும் சண்டை.
இங்க போங்க. வேணாம் பாப்பா, வேண்டாம், வாங்க வாங்க.